கள் என்பது உணவு என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. கல் அருந்துவதால் உடலுக்கு எந்த தீங்கும் இல்லை என்ற பரப்புரையும் மேற்கொள்ளப்படுகிறது. கல் என்ற சொல்லுக்கே போதை என்றுதான் பொருள். அது மது என்றாலும் கல் என்றாலும் ஒன்றுதான். போதைப் பொருள்களை உட்கொள்ளக்கூடாது என்று ஐயன் திருவள்ளுவனே கல்லுண்ணாமை என்கிற தலைப்பிலே ஒரு அதிகாரமே பாடியிருக்கிறார். இந்த நிலையில் கல் இறக்கும் தொழிலாளர்களின் நலன்களுக்காக பேசுகிறோம் என்கிற பெயரில் நாம் போதைப் பொருள்கள் பயன்பாட்டை வலியுறுத்துவது ஏற்புடையதல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது மற்றும் போதைப் பொருள்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடு. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. மது விலக்கை ஒரு தேசிய கொள்கையாக ஏற்று அதன் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் மது விற்பனையை தடை செய்ய வேண்டும். கள்ளு போன்ற போதைப் பொருள்கள் புழக்கத்தை தடை செய்ய வேண்டும். தீவிரமாக போதைப்பொருள் தொடர்பான மஃபியா கும்பலை கட்டுப்படுத்த வேண்டும். கைது செய்து அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையேல் ஒரு தேசத்தின் மிக பெரும் ஆற்றலாக இருக்கிற இளம் தலைமுறையினர் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். அதனால் இந்த தேசமும் பாதிக்கப்படும். என்ன உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தினாலும் மனித ஆற்றல் தான் எல்லா ஆற்றல்களையும் விட மேலானது. மனித ஆற்றல்களை நாம் உள்ளூர அழித்துவிட்டு தேசத்தின் கட்டுமானத்திலே மட்டும், உள்கட்டமைப்பு வசதிகளுக்கான கட்டுமானத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது புத்திசாலித்தனம் ஆகாது. ஆகவே ஒரு தேசத்தின் வளர்ச்சியில் உள்கட்டமைப்பு மேம்படுத்துதல் என்பதையும் தாண்டி மனித ஆற்றல்களை செழுமைப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானது. எனவே கல் இறக்குவது உட்பட அனைத்து வகையான போதை பயன்பாட்டையும் முற்றாக தடுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இல்ல, அண்டை மாநிலங்கள்ல கள் இருக்கப்ப தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இல்லைன்னா அது டாஸ்மாக்னால தான். டாஸ்மாக் வந்து திமுகவோட தொடர்புல இருக்கு, திமுகவை சேர்ந்த முதல் குடும்பம் வந்து டாஸ்மாக் நடத்துன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து சீமான் வைக்கிறாரு.
அதான் இது திமுக எதிர்ப்பாக மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் நலன்கிற அடிப்படையில் பார்க்கல. திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குமோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் தங்களுக்கான அரசியல் உத்திகளாக கையாளுகிறார்கள். திமுக எதிர்ப்பு என்பது அவர்களுக்கான கட்சி செயல் திட்டமாக இருப்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் கல் உண்பது உடலுக்கு நல்லதா, உடல் நலத்திற்கு நல்லதா என்பதை பொதுப்படையாக சிந்திக்க வேண்டும்.
கல்லிறக்கும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் தமிழகத்திலே என்றால் அவர்களுக்கு மாற்று தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டும். அவர்கள் கல்லிறக்கும் தொழிலாளர்கள் என்பதனால் அதே தொழிலை மீண்டும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்வது ஏற்புடையதல்ல. பனை மரத்திலும் தென்னை மரத்திலும் நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி எவ்வளவுதான் கல் உற்பத்தி செய்தாலும் கூட அது நம்முடைய தேவைக்கு பயன்படாது. ஆகவே இறக்குகிற கல்லில் கலப்படம் செய்தால் மட்டும்தான் அதை தாக்குப்பிடித்து ஓட்ட முடியும். கல் இறக்கி கல் விற்பனை செய்தாலும் கூட கலப்படம் என்பது தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். கலப்படத்திலே நச்சு பொருள்தான் பெரும்பாலும் இடம்பெறுகின்றன. குளோரல் ஹைட்ரேட் என்கிற ஒரு பொருள் கலக்கப்படுவதாக சொல்லுகிறார்கள். போதை இன்னும் கூட வேண்டும் என்பதற்காக டயசெப்பாம் என்கிற மாத்திரை அதிலே கரைப்பதாக சொல்லுகிறார்கள். ஸ்பிரிட், நேரடியாக ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் அதை கல்லிலே கலப்பதாக சொல்லுகிறார்கள். இது வெறும் யூகம் அல்ல. நடைமுறை சாத்தியங்களை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் இன்றைக்கு நமக்கு இருக்கிற அனைத்து மரங்களிலும் 24 மணி நேரமும் 365 நாளும் கல் மட்டுமே இறக்கினால் கூட நம்முடைய தேவைக்கு போதாது. காய்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் வருடம் முழுவதும் கல் இறக்குவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஆண்டு கல் இறக்குவதற்கு அனுமதித்தால் அடுத்த ஆண்டு காய்ப்பதற்கு ஏற்பாடு செய்வார்கள். மரங்கள் பூக்க வேண்டும், காய்க்க வேண்டும். பூப்பதற்கு முன்பே அந்த கொடியை அறுத்துவிட்டால் அந்த மரங்கள் பிறகு பயனற்று போகும். ஆகவே கல், தென்னை போன்ற மரங்களை விவசாயம் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கல் இறக்குவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த நிலையில் அதை ஒரு உணவு என்று சொல்லி அதை பயன்படுத்தி திமுகவையும் திமுக ஆட்சியையும் விமர்சிக்க பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர அது உண்மையில் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை அல்ல.
சார், அதே போல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் 20 நிமிடங்கள் இங்க உரையாடி இருக்காரு. அவரோட கூட்டணி கட்சி அதிமுக முன்னாள் அமைச்சர் கூட நீங்க ஒரு 20 நிமிடம் பேசியிருக்கீங்க சார். இதுபோல கூட்டணி உறுப்பினர்
யாரு நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க? 20 நிமிடங்கள் ஒரே யார்? அவர் சும்மா நாங்கள் தங்கியிருந்த ஒரே விடுதியில் பக்கத்து அறையில் தங்கியிருந்தார். நான் அவர் தங்கியிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரி சந்திக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் நேராக என் அறைக்கு வந்துட்டார். வந்துட்டு எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாரு, போயிட்டார், அவ்வளோதான்.
வேற ஏதாவது அரசியல் சார்ந்து ஏதாவது
இல்லை இல்லை இல்லை, அவர் இலக்கியம் சார்ந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறேன். தமிழ் திருக்குறளுக்கு வந்து பொழிப்புரை ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கிறேன், தமிழ்லையும் இருக்கிறேன். அந்த நூலெல்லாம் விரைவில் வெளியிட போகிறேன். சங்க இலக்கியம் தொடர்பாக 2500 பக்கங்களில் நான் பொழிப்புரை எழுதியிருக்கேன், அதை வெளியிட போகிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு கொடுக்கணும். எனக்கு 2-3 புத்தகம் வச்சுருந்தேன், அதில் 2 புத்தகத்தை இன்னொருத்தர் கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுக்குறேன்னு சீர்காழி விடுதலை போராட்டத்தில் சீர்காழிங்கிற புத்தகத்தை எனக்கு கொடுத்தார், அவ்வளோதான்.
சார், கல்லை வந்து போதைப் பொருளா உணவுப் பொருளா தாண்டி முழு மதுவிலக்கு இன்னும் சாத்தியப்படாத நிலையில கல்லை மட்டும் தடை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கிறேன்.
இந்த கேள்விக்கு முதல்வர் தான் பதில் சொல்லணும். நாங்கள் எல்லாத்தையும் தான் மூட சொல்கிறோம். நாங்கள் மதுக்கடையை ஆதரிக்கலை, அதனால் எங்களுக்கு இந்த கேள்வி பொருந்தாது.
கிருஷ்ணசாமி சீமானை கைது செய்யணும்னு கேட்டிருக்காரு.
அது அவருடைய கோரிக்கை. சரி, மாலை மாலை.